Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு ஆகஸ்ட் 8 வந்து ஃப்ரைடே வீட்டில் கும்பிட்டுருந்த vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி நோம்புக்கு முன்னாடி நாள் வந்து ஒரு 60% ஆஃப் the work பண்ணிட்டோம், க்ளீனிங் ஒர்க் எல்லாமே. ஸோ வரலட்சுமி நோம்பு அன்றைக்கி மார்னிங் வந்து வாசல் க்ளீன் பண்ணுறது, சாமி இதெல்லாம் ரெடி பண்ணுறது, சாமி அழைக்கிறதுக்கு. ஏன்னா நான் முன்னாடி vlogல சொல்லியிருந்தவங்கக்கிட்ட நம்ம வந்து வியாழக்கிழமை சாமி அழைக்கல, வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 7 மணிக்குள்ளே தான் சாமி அழைக்கணும்னு சொல்லி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணணும். அன்றைக்கி முந்தின நாள் நைட்டு தூங்கவே வந்து ஒரு 2 ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ 4 ஓ கிளாக் தான் எழுந்தது. எழுந்து குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு ஸ்டவ்ல எல்லாம் கோலம் போட்டோம். அரிசி மாவு வச்சு கோலம் போட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டவ் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா பிரசாதம் செய்ய நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வந்து ஒரு 9 டைப்ஸ் ஆஃப் பிரசாதம் வந்து பண்ணியிருந்தோம். அது என்னென்னு கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த vlogலேயே சொல்கிறேன். ஸோ அந்த குக்கர் விசில் போட்டுட்டு சுண்டலை வந்து அதுக்குள்ளே கோலம் போட போயிட்டேன். ஸோ கோலம் போட்டுட்டோம் அப்படின்னா தென் ஒன் பை ஒன்னாக வந்து ஒர்க் எல்லாமே ஷேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்போம் உங்ககிட்ட நிறைய vlogல. எனக்கு கோலம் போட, இந்த மாதிரி வாசக்கால் எல்லாமே வந்து ரெடி பண்ண இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு வாசல் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அரிசி மாவாலே வந்து வாசலுக்குமே இந்த வாட்டி கோலம் போட்டிருந்தோம். வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்டர்டே vlogல வந்து நான் சொல்லியிருந்தேன், நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க தான் ஒரு லக்ஷ்மி அம்மன் வாங்கியிருந்தோம். நம்ம வீட்டில் ஆல்ரெடி லக்ஷ்மி அம்மன் வந்து ரொம்ப குட்டியாக இருந்தாங்க. ஸோ ஃபேஸுமே ரொம்ப கிளியராக இல்லாததுனால இந்த வருஷம் வந்து வரலட்சுமி பூஜைக்காக லக்ஷ்மி அம்மன் வாங்கியிருந்தோம் பிரேஸில். ஸோ நல்லா அழகாக லட்சணமாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லக்ஷ்மி அம்மனுக்கு எல்லாமே அபிஷேகம் பண்ணிவிட்டு சுவாமி அழைச்சிட்டோம் 7 மணிக்குள்ளேயே. ஸோ நம்ம வந்து படம் வச்சு கும்பிட்றது தான், கலசம் வச்சு இதுவரையும் கும்பிட்டதில்லை. நாங்கள் 3 இயர்ஸாக கும்பிட்டுட்ருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்க லக்ஷ்மி அம்மன் படம் வந்து கலசம் வைக்காமல் இப்படி தான் நம்ம வந்து கும்பிடுறது. ஸோ சாமி அழைச்சிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாமே பண்ணிட்டு வந்துட்டு தென் லக்ஷ்மி படத்துக்கு வந்து மாலை கட்டிகிட்டு இருந்தேன். வளையல், எலுமிச்சம், வேப்பிலை எல்லாமே வச்சு. ஸோ மாலை கட்டிட்டு வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நான் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணியிருந்தோம். லக்ஷ்மி குபேர பூஜை முடிச்சுட்டு ஆர்த்தி காமிச்சிட்டு அதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் இருக்க எல்லாருமே வந்து வரலட்சுமி பூஜைக்காக வந்திருந்தாங்க. ஸோ சாமி எல்லாமே கும்பிட்டு ஆர்த்தி காமிச்சிட்டு வந்து எல்லார்கிட்டேயுமே வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிட்டோம். பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு அவங்களுக்கும் வந்து பிரசாதம் நம்ம பண்ணது எல்லாமே கொடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி ஆல்ரெடி ரிட்டன் கிஃப்ட் வச்சுருந்தோம்ல, ஸோ அதையுமே வந்து கொடுத்து அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டோம். நம்ம பிரசாதம் என்னென்ன பண்ணியிருந்தோம் பார்த்திங்கன்னா, லெமன் ரைஸ், தயிர் சாதம், சுண்டல், வடை, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தேங்காய் சாதம், ரவா லட்டு பண்ணியிருந்தோம். இது எல்லாமே சுவாமிக்கும் வச்சு படைச்சிட்டு எல்லாருக்குமே வந்து பிரசாதமாகவும் கொடுத்தோம். குழந்தைங்கள்லாம் வந்து வந்திருந்தாங்க. ஸோ ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. தம்பியும் நல்லா விளையாடிட்டு இருந்தான். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்துட்டு சரடு கயிறு வந்து நாங்கள் நோன்பு கயிறு 9 முடிச்சு போட்டு நானும் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து சுவாமி கும்பிட்டு கட்டிக்கிட்டோம். கட்டிக்கிட்டு வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லார்கிட்டேயுமே வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு தென் அவங்களுக்குமே தாம்பூலம் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ எனக்கு பர்சனலாக வந்து வரலட்சுமி நோன்பு வந்து எப்போ வரும்ன்றது எக்ஸாக்டாக பார்த்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்கி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
நம்ம வீட்டுக்கு வரலட்சுமி அம்மா இப்படி தான் இன்றைக்கி வந்தாங்க. ஓகே கைஸ், இதுக்கப்புறம் நான் எங்கே போனேன், இன்றைக்கி டே எப்படி போச்சு வரலட்சுமி நோம்புன்றதை நான் நெக்ஸ்ட் vlogல உங்களுக்கு காட்டுறேன். Okay, take care, bye, see you in next vlog.